வணக்கம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா உடல் எடை குறைக்கிற மாதிரியும் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியும் நிறைய கொள்ளு வச்சு ஒரு அருமையான புட்டுப்பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் இது இந்த பொடி வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா இதில் கஞ்சி செஞ்சுக்கலாம் குழுக்கட்டு செய்யலாம் புட்டு செய்யலாம் நிறைய ரெசிபீஸ் செய்யலாம் இதுபோல் பொடி செஞ்சு வச்சுட்டோம்னா ஒரு மூணு மாதத்துக்கு நல்லா சூப்பராக இருக்கும் எப்போ தேவைப்படுதோ அப்போதைக்கு நம்ம நிறைய ரெசிபிஸ் வந்து இதில் செஞ்சுக்கலாம் வாங்க இந்த அருமையான நிறைய கொள்ளு புட்டு பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் ஃபேன் சூடானதும் நரி பேர் சேர்த்துக்கலாம் எடுத்துக்க பொருட்கள் எல்லாமே ஒரே அளவாகவே எடுத்துக்கங்க அதாவது ஒரே கப்பில் மூணையுமே ஒரே அளவாக அளந்துக்கோங்க நான் வந்து இந்த கப் எடுத்திருக்கேன் நிறைய பேர் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லே கிடைக்கும் ஈஸியாகவே இல்லைன்னா நீங்கள் அமே அமேசானில் வந்து நரி பேர்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து வரும் இப்போ இது வந்து நல்லா படப்படம்னு புரியணும் பயிர் வந்து நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவி கல் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா பார்த்து எடுத்துக்கோங்க எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு துணியில் போட்டு நல்லா காய விட்டுட்டேன் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது ஈரம் இல்லாத அளவுக்கு காய விட்டு எடுத்துக்கோங்க ஒரு ரெண்டு ரெண்டு மணி நேரம் விட்டிங்கனாலே ஈர துணியில் போட்டு அப்பப்போ பரட்டி விட்டிங்கனாலே உங்களுக்கு ஈஸியாகவே காஞ்சிரும் இது வந்து நல்லா பொரியட்டும் இப்போ பாருங்கள் பயிர் நல்லா வறுபடுச்சு வருபட்ருச்சுன்னா அதோட ஃப்ளேவர் வந்து நல்லா வரும் இது வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம் இப்போ நரிப்பயிறு எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவு கொள்ளு சேர்த்துக்கலாம் இப்போ இதையும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம் இது வந்து நல்லா அப்படியே படப்படன்னு வெடிக்கும் அது வெடிக்கலை ஆனால் நல்லா ஃப்ளேவர் வந்துருச்சு கலரும் நல்லா மாறிடுச்சு இது கொள்ளு வந்து நல்லா வெடிக்கும் கலரும் மாறி அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம் இந்த கொள்ளுமே பார்த்தீங்கன்னா கல் மண் எல்லாமே நல்லா புடச்சிட்டு நல்லா கழுவிட்டு துணியில் போட்டு நல்லா காய விட்டு எடுத்துருக்கேன் கொஞ்சம் கூட ஈரம் இல்லை அந்தளவுக்கு நல்லா காய விட்டு எடுத்திருக்கேன் இப்போ பாருங்கள் பயிர் ஒன்று ரெண்டு நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது இந்த ஸ்டேஜில் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் இப்போ எந்தளவுக்கு அதாவது நிறைய பேரும் கொள்ளும் எடுத்தோமோ அதே அளவுக்கு அரிசி சேர்த்துக்கலாம் நான் வந்து சாதாரண அரிசிக்கு பதிலாக பாரம்பரிய அரிசி எடுத்திருக்கேன் இது வந்து தங்க சம்பா அரிசி இதை சேர்த்துக்கலாம் கொஞ்சம் அரிசி சேர்த்து நம்ம புட்டு செஞ்சோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அதனால் நான் வந்து இந்த அரிசி எடுத்திருக்கேன் ஸோ டயட்டில் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி அரிசி சேர்த்துக்கோங்க இல்லை நார்மல் பர்சன்ட்டாக இருந்தால் நீங்கள் நார்மலான ஒரு அரிசி கூட நீங்கள் எடுத்துக்கலாம் இதுக்கு பதிலாக கவுனி அரிசி எந்த அரிசி உங்களுக்கு பாரம்பரிய அரிசி கிடைக்குதோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம் நான் வந்து இன்றைக்கி தங்க அரிசி எடுத்துருக்கேன் தங்க அரிசி பார்த்திங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவங்களாம் அந்த அரிசி தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வந்து சரியாகும் உடம்பு நல்ல கலர் கொடுக்குறது வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நார்மலாக நம்ம சாதாரணமாக சாப்பிட்ற அரிசி மாதிரி தான் இருக்கும் சாப்பாடு சாதம்லாம் வடித்தோம்னா ஆனால் இது வந்து லோ பிளேஸ் தான் அதனால் சுகர் பேசண்ட்டாக இருக்கிறவங்க தாராளமாக அந்த அரிசி வந்து எடுத்துக்கலாம் டேஸ்ட்டும் நம்ம நார்மல் அரிசி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும் இட்லி தோசை எல்லாமே இதில் பண்ணலாம் நார்மல் அரிசி புட்டு கூட நீங்கள் இந்த அரிசியில் பண்ணலாம் இப்போ இதுவும் நல்லா வெடிக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம் இதுவும் நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் நல்லா காய விட்டு எடுத்து வச்சுருப்பேன் இப்போ அரிசியை நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது இப்போ கேஸ் அமைத்திட்டு இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் இப்போ பாருங்கள் இது வந்து நல்லா ஆறணும் அப்புறமா மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது புட்டுக்கு வந்து எப்போயுமே கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கிற மாதிரி தான் அரைக்கணும் இதை வச்சு நம்ம கஞ்சி பண்ணலாம் புட்டு பண்ணலாம் இல்லை நிறைய ரெசிபிகள் பண்ணலாம் அதனால ரொம்ப நைஸாக அரைக்க கொஞ்சம் அப்படியே பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு பார்க்கலாம் இப்போ பாருங்கள் புட்டு பொடி ரெடியாகிடுச்சு ஒரு பவுலு சேர்த்துக்கலாம் இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு மேலே சூப்பராக இருக்கும் நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக அரைச்சனால மிக்சியில் போட்டிருக்கேன் இதே இது வந்து நீங்கள் மிஷினில் கொடுத்து கூட இந்த மாதிரி நர நரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக எப்போ தேவைப்படுதோ கஞ்சி செய்யலாம் புட்டு செய்யலாம் நிறைய ரெசிபி செய்யலாம் இதில் வந்து புட்டு கஞ்சி செஞ்சால் நல்ல வாசமாக இருக்கும் ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் புட்டு கஞ்சியெலாம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் நன்றி